ஆறுதல் தேடுவோரின் அன்னையான ஆலயம்.
சுடுகாடு மாதிரியே புகை மண்டலமாகவும் கால் இல்லாதவை, தலை இல்லாதவை, உண்டம் இல்லாதவை, கை இல்லாதவை, இப்படியான அங்கவீனங்களாக உடல் முழுக்க சிதறி கிடந்தவர்களும் தங்களோட தங்களோட உறவுகளை தேடி தின்று அல்லோலப்பட்ட நேரத்திலே
குருதி உறையும் தாகடி சிதைவுகளை மறப்போமா, சிதை நெருப்பை சகிப்போமா, சிதை நெருப்பை சகிப்போமா.
உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு மக்கள் கருத்து நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாங்கள் தற்போது நின்று கொண்டிருக்கும் இந்த பகுதி நவாலி பிரதேசம். இந்த நவாலி பிரதேசத்திலே 1995ஆம் ஆண்டு சந்திரிகா பண்டாரநாயக்காவின் காலப்பகுதியிலேயே, ஆட்சி நடந்த காலப்பகுதியிலேயே இலங்கை விமானப்படையினால் இந்த நவாலி பிரதேசத்தில் காணப்பட்ட சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தின் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமன்று இந்த பகுதியிலேயே சின்ன கதிர்காமம் என்று சொல்லப்படுகின்ற முருகன் ஆலயத்தின் மீதும் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதோடன் தொடர்பு பட்ட மக்களுடைய கருத்துக்களையும் சந்திரிகா பண்டாரநாயக்கா அவர்கள் தற்போது தான் இருக்கின்ற வீட்டை விட்டு செல்ல முடியாது, தனக்கு மேலும் 2 மாதம் அவகாசம் தேவைப்படுவதாகவும் கூறப்பட்டிருக்கின்ற இது தொடர்பாக மக்களுடைய கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொள்வோம். வாங்க.
ஐந்து ஆண்டுகள் ஓடி மறைந்ததே நெஞ்சை அடைக்கும் வலியுடன் நிற்கின்றோம். சிதைவுகளை மறப்போமா, சிதை நெருப்பை சகிப்போமா, சிதை நெருப்பை சகிப்போமா. கோவில் மாணிக்கரையே கொஞ்சம் மீரம் கொள், சாவில் மலர்ந்த பூவே இனியும் வாசம் செய்.
சென்ட் பீட்டர்ஸ் அந்த தேவாலயத்தின் மீது விமானப்படையினால் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
1995ஆம் ஆண்டு ஆடி மாதம் 9ஆம் தேதி இந்த தாக்குதல் எங்கள் நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலே நடைபெற்றது. ஆனால் சந்திரிகா அரசாங்கம் இந்த காலத்தில் தான் இந்த போர் முழக்கங்கள் நடந்த காலத்திலே மக்கள் இடம்பெயர்வு வடமராட்சி தென்மராட்சியிலே இருந்து இடம்பெயர்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது எல்லா மக்களும் எங்களுடைய தேவாலயத்திலே தஞ்சம் புகுறதுக்கு வந்து கொண்டிருந்தார்கள். அப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது இயக்கங்களும் அதில் சப்போர்ட்டாக இருந்து அவர்களும் அந்த வாகனங்களிலே எங்களோட வீதியாலே போக்குவரத்துகள் நடைபெற்று கொண்டிருந்தது. மக்கள் சரியான திரளான மக்களாகத்தான் எங்களுடைய தேவாலயத்துக்கு வந்து கொண்டிருந்தார்கள். அப்போது நாங்கள் தேவாலயத்தில் எங்களுக்கு சமூக பணி செய்கிற ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு நிறுவனங்களும் இருந்து நாங்களும் அதில் இருந்து அந்த மக்களுக்கு தண்ணி தாகனம் செய்து சாப்பாடுகள் கொடுக்க வேண்டும் என்று அதில் இருந்து நாங்கள் அவர்களுக்காக உதவிகள் செய்து கொண்டிருந்தாங்க. உதவிகள் செய்து கொண்டிருக்கும் பொழுது 4:45 இருக்கும். அந்த நேரத்திலே ஒரு சத்தம் வானத்திலிருந்து விமான சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருந்தது. அப்போது நான் எங்களுடைய அந்த தேவாலயத்தின் பெரிய கேட்டிலிருந்து வார ஆக்களை ரஃபிக் பண்ணிக்கொண்டு தண்ணீரும் கொடுத்து கொண்டு நான் நின்ற பொழுதுதான் அந்த சத்தம் பெரிய சத்தமாக கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது நான் அண்ணாந்து பார்த்தேன். அந்த விமானத்துக்கு பின்னாலே நோட்டீஸ் வருமாப்பில் இருந்தது. அப்போ உடனே எனக்கு விளங்கிது. அப்போ நோட்டீஸ்கள் போடுற காலம்தானே. உடனே நான் சொல்லிவிட்டேன், குண்டு போட போகிறாங்கள், எல்லோரும் படுங்கள் என்று சொல்லி எல்லாரையும் அமைதிப்படுத்தி படுத்து கொண்டு இருக்கிறதுக்கு இடையில கண்மூடி திறப்பதற்குள்ளே 9 குண்டுகள் எங்களுடைய தேவாலயத்தையும் எங்களுடைய நவாலி வளாகத்தை சுற்றி 9 குண்டுகள் சரியாக பொழியப்பட்டது. அந்த நேரத்தில் தேவாலயத்துக்கு பக்கத்திலே விழுந்த ஒரு கிணத்துக்குள்ளே ஒரு பெரிய ஒரு குண்டு விழுங்கப்பட்டது. ஆனால் தேவாலயத்தில் சேதம் பெரிதாக காணப்படவில்லை. கதவுகள் விடப்பட்டு ஓடுகள் விடப்பட்டு அடுத்த நிமிஷமே அந்த இடம் புகமண்டலமாக போய்விட்டது. அந்த காட்சியை சில சில படங்களை நீங்கள் பார்த்து எடுத்துக்கொண்டு போனால் அது விளங்கும். உடனடியாக அந்த இடம் சுடுகாடு மாதிரியே புகை மண்டலமாகவும், கால் இல்லாதவே, தலை இல்லாதவே, உண்டம் இல்லாதவே, கை இல்லாதவே, இப்படியான அங்கவீனங்களாக உடல் முழுக்க சிதறி கிடந்தவர்களும் தங்களது தங்களோட உறவுகளை தேடி தின்று அல்லோலப்பட்ட நேரத்திலே எனது அக்காவின் மகள் எனது மகளை கொண்டு அந்த நேரத்திலே எனது மகளை வாங்கி கொண்டு போனோம். நான் டிராஃபிக் பார்த்துன்னு இருக்கிறேன் என்று என்னிடம் இருந்து வாங்கினோம். அப்போ நான் எனது மகளை தேடி பார்க்கணுண்டு ஓடி பொழுதுதான் இந்த காட்சிகள் எனக்கு மறக்க முடியாத காட்சிகள். அந்த நேரம் நாங்கள் என்ன செய்வதென்று தெரியாது. அப்படியே அந்த குண்டுகளை போட்டுவிட்டு உடனே அவர்கள் அந்த ரோட்டாலேயே போய் கொண்டு விட்டுவிட்டார்கள். நாங்கள் உடனே அந்த இடத்திலே எங்களுடைய உறவுகளை தேடி அலைந்து திரிந்து ஒவ்வொருவரும் உடனே எல்லாரும் இடம்பெயர்வாளாக நடைபெறும் பொழுது எங்களுடைய இயக்கங்கள் வந்து இந்த இறந்தவர்களையும் அங்கவீனங்களையும் அவர்கள் டிராக்டர் வழியே அள்ளி போட்டு அந்த அப்படியான ஆஸ்பத்திரி அலுவலர்கள் எல்லாம் பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற அலுவலகத்து கொஞ்சம் கொஞ்சம் நிறுவனங்கள் உடனடியாக அந்த இடத்துல வந்து கொஞ்சம் உதவிகளும் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த இதே இடத்திலே பக்கத்திலே ஒரு முருகன் கோயில் இருந்தது. அந்த முருகன் கோயில்லையும் பெரிய ஒரு தாக்குதல் நடைபெற்றது. அந்த முருகன் கோயில் அடியிலையும் கோயில்லையும் கொஞ்சம் மக்கள் அதில் படுகொலையாக்கப்பட்டார்கள். இதெல்லாவற்றையும் நாங்கள் பார்த்து கொண்டு விட்டு நாங்கள் சும்மா இருக்க முடியாது. என்ன செய்வது? அரசாங்கம் சந்திரிக்காவின் காலத்தில் இது நடந்தாலும் அவ அதை மறுத்து இந்த இனப்படுகொலை இன்னுமே நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் இப்போ வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த நேரத்தில் சந்திரிக்கா எங்களுக்கு அந்த இடம் அந்த இறந்த அவர்களுக்கு 5000 ரூபா ஒரு குடும்பத்துக்கு ஏதோ வழங்கப்பட்டது. ஆனால் அந்த உயிர்கள் பறி கொடுத்தவர்களுக்கு இந்த காசு பெருசு இல்லை. ஆனால் அவ இன்றைக்கும் அந்த போர் முழக்கம் அந்த அந்த சூழல் இன்னும் தான் அந்த வடுக்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இந்த போராலே தாக்கப்பட்டு இறந்து இன்றும் அங்கவீனமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இறந்தும் ஒரு பிள்ளை, ஒரு வீட்டுக்கு ஒரு பிள்ளை, வீட்டுக்கு ஒரு ஆண், ஒரு வீட்டில் 2 பிள்ளை, அந்த பிள்ளைகள் தாய் இல்லை தகப்பன் இல்லை, இப்படியான குடும்பங்கள் இன்னும் எங்கட நவாலி ஊரிலேயே இருக்கிற அவையை காணும் பொழுதும் எங்களுக்கு இந்த அரசாங்கம் இப்படியாக செய்து விட்டது என்ற வடு எங்களுடைய மனதிலேயே எப்பொழுதுமே இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் மீண்டும் போன உயிர்களை நாங்கள் பெற முடியாது. ஆனால் இந்த சந்திரிக்கா எங்களுக்கு இந்த இந்த இப்படியான போரில் இனிமேலும் இதை அதை ஒத்து தான் அதை செய்ததாக அதை உணர்ந்து இதை இந்த அரசாங்கம் நாங்கள் செய்ததுன்னு சொல்லதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இற்றவரையும் அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த படுகொலை என்பதை நாங்கள் இது படுகொலை தான். அநியாயமாக இந்த மக்கள் இறந்து போவதற்கு இந்த அரசாங்கம் தான் இதற்கு காரணம் என்பதை நான் வலியுறுத்தலாக சொல்லுவேன்.
நவாலியின் சம்பேதுரு பாவிலு ஆலயம், ஆறுதல் தேடுவோரின் அன்னையான ஆலயம். குண்டுகள் வீழ்ந்து குரலற்று போனோம், குருதி உறையும் தாகமே கொண்டோம். சிதைவுகளை மறப்போமா, சிதை நெருப்பை சகிப்போமா, சிதை
சந்திரிகாவின் காலத்திலே இந்த படுகொலை நடைபெற்றிருக்கு. அவர் வந்து ஆட்சிக்கு வரும்போது அவர் கூறி வந்த என்னென்று சொன்னால், விடுதலை புலிகளை அழைத்து சமாதானம் பேசலாம் என்று அவ்வாறு தமிழ் மக்களிடையே மனதை கவரும் வண்ணமாக பேசிக்கொண்டு வந்த சந்திரிகா இவ்வாறாக விமானப்படைகளின் மூலம் தாக்குதலை ஒவ்வொரு தமிழ் பிரதேசங்களை நடத்தி கொண்டு வந்தார். தற்போது இந்த அனுர அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த சலுகைகள் வந்து மறுக்கப்பட்டிருக்கு.
மறுக்கப்பட்டது.
அவ்வாறு மறுக்கப்பட்டு மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அவருடைய வீட்டை அரசாங்கத்திடம் ஒப்படைத்து விட்டு சென்று விட்டார். ஆனால் சந்திரிகா அவர் நோயால் பீடிக்கப்பட்டிருப்பதாகவும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தனக்கு கொழும்பில் வீடு இல்லை என்றும் அவர் கூறி தனக்கு இன்னும் மேலும் 2 மாதம் அவகாசம் தேவை என்று கேட்டுக்கொள்கிறார். இந்த விடயத்தை நீங்க எவ்வாறு பார்க்குறீங்க? இந்த 2 விடயத்தையும் நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
அவர்களுக்கு இன்னும் இதை செய்ததை மறுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள், அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் உலக ஐக்கிய நாடு முழுக்க, உலக நாடு முழுக்க இந்த நவாலி சென்ட் பீட்டர்ஸின் ஜூலை 9ஆம் தேதி ஜூலை கருப்பு ஜூலை இந்த இதை ஒருவராலும் மறக்கவோ மறக்கவோ முடியாது. எந்த இடத்துலையும் இந்த கதை நடந்து கொண்டு தான் இருக்குது, தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. ஆடி 9ஆம் தேதி எங்களுக்கு இந்த நேரலைகளாக வந்து பேட்டி காணுகிறார்கள், பத்திரிகைகளை போடுகிறார்கள். இதை இருக்கிற சமுதாயம் இதை அறிந்து கொண்டே இருக்கிறது. இந்த இப்படி நடந்த வரலாற்றை அறிந்து கொண்டே இருக்கு. ஆனால் இதுக்கு ஒரு தீர்வு வரவில்லை என்பதும் எங்களுக்கு பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு செயலாகத்தான் இருக்கிறது.
சந்திரிகாவின் தற்போதைய இந்த நிலை, அவர் தனக்கு கொழும்பில் வீடு இல்லை, தான் செல்ல முடியாது, அரச வீட்டில் தான் நான் தான் இருக்க முடியும் என்று கூறுகின்ற விடயம் வந்து எவ்வாறு இருக்கின்றது மக்கள் மனநிலை?
அவ தன்னுடைய இந்த அரசாங்கத்தை மறுக்க படு பொய்ய சொல்லி இந்த அரசாங்கத்தை மறுக்க வேண்டும், தான் அதை செய்யவில்லை என்றதை மக்களுக்கு அதை தெளிவுபடுத்தணும் என்று இதை அவ அதை இப்படியாக பிடித்து கொண்டு இருக்கிறார். எந்த ஒரு மாற்றத்தையும் காணாமல் இன்னும் அழிவுகளுக்கு இடம் இருக்குமோ என்ற கேள்விக்குறியில் நாங்கள் இருக்கின்றோம்.
சர்வதேச நீதி வேண்டும் என்று எல்லோருமே வலியுறுத்துகின்றார்கள். ஆனால் உள்ளூர் விசாரணையை மேற்கொள்ள, உள்நாட்டு விசாரணையை மேற்கொள்ளலாம் என்று அரசாங்கம் சொல்லுது. அப்ப இந்த அரசாங்கம் என்றாலும் இந்த மக்களுக்கான ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்குமா?
எல்லோரும் சேர்ந்து இப்படி ஒரு தீர்வு காணுவோம் என்று சொல்லி எல்லோரும் ஒன்று இணைந்து சேர்ந்து ஐக்கிய நாடு முழுக்க இவர்கள் பேசும் இடங்களில் பேசினால் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நாங்கள் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டே இருக்கின்றோம். இதற்கு நல்ல தீர்வு வரணும் என்று.
1995ஆம் காலப்பகுதியில் வந்து இலங்கை விமானப்படையினால் இங்கே இருக்கின்ற இந்த நவாலி பிரதேசத்தில் காணப்படுற சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தின் மீதும் சின்ன முருகன் என்று சொல்லுகின்ற முருகன் கோவில் மீதும் விமானப்படையினால் தாக்குதல் நடத்தப்பட்டது. அது வந்து சந்திரிகாவின் காலப்பகுதியில் நடைபெற்றது. அவர் அனுமதி கொடுத்து தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கு. அப்படியான இந்த காலப்பகுதிகளில் என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த காலப்பகுதியில் 95ஆம் ஆண்டு ஆடி மாதம் 9ஆம் தேதி விமானத்தினாலே பல குண்டுகள் பெற்றார் மாதிரியாக ஆமிக்காரன் வாராருன்னு சொல்லி எல்லா இடத்தாலும் இந்த மக்கள் எல்லாரும் வந்து சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்துக்குள்ளே வந்து குமிஞ்சு கொண்டே இருந்தார்கள். இப்போ நாங்கள் வீட்டில் இருந்த நாங்கள் அப்போ அவைகள் வந்திருக்கணும்ன்ட்டு அவைகளுக்கு போய் தண்ணி கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும் என்றதுக்காக நாங்கள் அங்கே தேடி அங்கே தேடி போயிட்டோம். தேடி போய் அங்கே இருந்த எல்லாருக்கும் நாங்கள் பான் வாங்கி அவைகளுக்கு சாப்பாடு கொடுத்து தண்ணி கொடுத்து அதுகள் செய்து கொண்டே இருந்தோம். இருந்தால் இரவு மத்தியானமும் பார்த்தா மத்தியானமும் அது விடுகிற மாதிரியா இல்லை, வந்து கொண்டே இருந்தார்கள். பின்னே அவர்களுக்கு எங்களோட இளம் பிள்ளைகள் எல்லாரும் நல்ல வசதிகள், அவர்களுக்கு குடிநீர் கொடுக்கறதுக்கு வசதி செய்து, டொய்லெட் போகிறதுக்கு ஒரு வசதி செய்து, அப்படி செய்து அவர்களை கோயிலில் தங்க வச்சு, பாடசாலையில் தங்க வச்சு அவர்களை நாங்கள் சாப்பாடு கொடுத்து கொண்டே இருந்தோம். அப்பொழுது நாங்கள் மத்தியானம் இவர்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேணுமே என்றதுக்காக பிறகு நாங்கள் சோறு காய்ச்சுவோம் என்று சொல்லி சோறு கறிகள் எல்லாம் காய்ச்சி கொண்டே இருந்தோம். இருக்கும்போது அப்போ எங்களோட பிள்ளைகள் எல்லாரும், குமார் பிள்ளைகளோ அந்த வயது போனவர்களோ முதியவர்களோ எல்லாரும் அவர்கள் எல்லாருமாக சேர்ந்து நாங்கள் ஒரு வின்சென்ட் போல் சபையில் இருக்கிறோம். அப்போ அதனூடாக நாங்கள் அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேணும் என்று சொல்லி எல்லாருமாக சேர்ந்து நாங்கள் சமைச்சு கொண்டே இருந்தோம். சமைச்சு கொண்டு இருக்கும்போது பின்னேரம் நாங்கள் மற்றவர்கள் கர்ப்பிணிகள் வந்து இயலாமல் இருக்கணும், அவர்களுக்கு நாங்கள் மருந்து கொடுக்க வேணுமென்றுட்டு நாங்கள் ஒரு டாக்டரை கூப்பிட்டு கொண்டு வந்து அவர்களுக்கு மருந்து கொடுக்கறதுக்காகிய வசதிகள் எல்லாம் செய்து அவர்களை பாடசாலையில் தங்கி அவர்கள் தங்கியிருக்கும் வயது போனவர்கள் எல்லாரையும் நாங்கள் தங்க வைக்க வேணும் என்று வைத்து அவர்களை பராமரித்து அதுக்குள்ளே நாங்கள் அவர்களை ஜிஎஸ்ஸை கூப்பிட்டு அவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு பதிவு செய்து அவர்களுக்கு நீங்கள் ஏதும் உதவி செய்ய வேணும் என்று அவர்களும் வந்து செய்து கொண்டிருக்கும் வேளையில தான் பின்னர் ஒரு 5 மணி இருக்கும் நாங்கள் கிடாரத்தில் சோறு காய்ச்சி இறக்கிட்டோம். மற்றது பால் புழிஞ்சு, அது பால் புழிஞ்சு கொண்டே இருக்கிற நேரம் ஒரு 5 மணி இருக்கும். எனது மகள் வீட்டில் இருந்தவ, வீட்டில் இருந்துட்டு அந்த நேரம் அவள் என்னை கூப்பிட வந்திருக்கிறாள். வந்து அந்த மதிலுக்குள்ளால நின்று, அம்மா வாங்கோ, நாங்கள் அங்கே பணியாரம் சுடணும், பணியாரம் குழச்சி வச்சு கொண்டிருந்தது, அது சுட வேணுமம்மா, நீங்கள் வாங்கோன்னு நான் சொன்னேன். போகிறோம்மா, நாங்கள் இந்த பாலை புழிஞ்சு கொடுத்து இந்த இதுகளை செய்து போட்டுத்தான் நான் வருவேன்னு சொல்லிக்கொண்டு இருந்தோம். அப்போது மரங்கள் எல்லாம் ஆடுது, அசையுது, எல்லாம் செய்யுது. நாங்கள் எல்லாம் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது என்றால் விமானங்கள் சுற்றி கொண்டே நிற்கணும். சுற்றி கொண்டு இருக்கும்போது நாங்கள் என்ன செய்கிறோன்னு தெரியாமல் அந்த வேளையில் நாங்கள் பால் புழிஞ்சு அந்த புள்ள வந்து உள்ளுக்குள்ளேயும் வரவில்லை, வெளியில தான் நின்றவ, வெளியிலேருந்து மதிலோடு தான் நின்றவ, மதிலோடு நின்று கொண்டு தான் என்ன கூப்பிட்டு கொண்டே இருந்தாள். நான் என்ன கொஞ்சம் பொறுங்க பிறகு அந்த பிள்ளையும் சேர்ந்து பானுக்கு சம்பல் அடிக்கணுமெண்டு நான் இன்னும் கொண்டு போய் பக்கத்து வீட்டில் போய் சம்பளை இடித்து கொண்டு வேறும் கொண்டு 5-6 பிள்ளைகளை கூப்பிட்டு அவைகளை அந்த சம்பல் அடிக்க விட்டேன். சம்பளம் அடித்து அதுகள் சம்பளையும் கொண்டு வந்து தந்து அதுகள் இருக்கிற நேரத்தில் தான் அந்த 5 மணிக்கு ஒரு பெரிய சத்தம் ஒன்று கேட்டது. அப்போது ஒரு வெளியில இருந்து ஒரு ஆள் வந்து சொல்கிறார், குண்டு போட போகிறான், எல்லாரும் படுங்கோ என்று சொன்னார். நாங்கள் பார்த்தோம் என்ன நடக்குது என்று சொல்லி போட்டுத்தான் நாங்கள் அப்படி அப்படி இருக்கைக்குள்ள இந்த பிள்ளை ஓடி போய் பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கிறோம். அப்போ அவங்கள் வந்து அப்படி அந்த நேரம் என்னன்னு சொல்லவே தெரியும். 9 குண்டையும் பட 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 படன்னு போட்டாங்க. போட்டால் எல்லாரும் விழுந்து கும்பிட்ட குப்புற கிடக்கிறவையும் இருக்கிறவையும் பார்த்தா ஒன்றுமே முடியலை. எல்லாருக்கும் சிதறி மரங்கள் எல்லாம் முறிஞ்சு, கட்டிடங்கள் எல்லாம் உடைஞ்சு, பாடசாலைன்ற இதுகள் எல்லாம் முறிஞ்சு. அப்போ சோறு கறிகள் எல்லாம் அப்படியே பார்க்கல. மாடு ஒரு மாடு பக்கத்தில் இருந்து அதுகையும் நாங்கள் பின்ன என்ன, நான் ஒரு பாசியசாலைக்கு பக்கத்தில் சும்மா நின்று கொண்டு ஆண்டவரே ஆண்டவரே என்று கொண்டு தான் நான் நின்றேன். அப்போ எந்த மகளின் சிந்தனையே எனக்கு வேற. அந்த பிள்ளை பக்கத்து வீட்டுக்கு தான் ஓடினது, ஓடி போயிருக்குது. ஓடி போய் நான் அதுக்கு பிறகு அந்த குண்டு போட்டதுக்கு பிறகு அப்படியே புகை மண்டலம், ஒன்றுமே ஒரு தடவை பார்க்க தெரியல. பிறகு கொஞ்ச நேரம் அடங்கினதுக்கு பிறகு பார்த்தால் என்னென்று பார்க்க முடியும். எல்லாரும் குப்பரை குப்பரை கைகள் இல்லாமல் கால்கள் இல்லாமல் தலைகள் இல்லாமல் எல்லாரும் இருக்கணும். அப்போ நான் ஒரு ஆம்பளை பிள்ளைகளை கூப்பிட்டு, ஐயோ இவங்களை கொண்டு போங்க, கொஞ்சம் கை இல்லாதவ கால் இல்லாதவ கதறி கொண்டிருக்க கொண்டு போங்க கொண்டு போங்கோ என்று சொல்லி கூப்பிட்டு ஒரு டிராக்டரை கொண்டு வந்தாங்க. அப்படியே கொண்டு வந்து அந்த டிராக்டரை வச்சு கொண்டிருந்து அந்த அவைகளை நாங்கள் தூக்கி தூக்கி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போவோம்ட்டு தூக்கி அந்த டிராக்டர்லேயே போட்டுக்கொண்டு நாங்கள் அவரை அனுப்பி விடுவோம். அதுக்கு பிறகுதான் நான் எந்த பிள்ளை என்ற சிந்தனை எனக்கு வந்தது. நான் ஐயோ இந்த பிள்ளைய காணையில் இவ்வளவு பேர் நிற்கணும், எந்த பிள்ளைய காணையில் என்ற சிந்தனை கேட்க அக்கா வந்து சொல்கிறான், கமலா எங்கே எங்கே குமுதா அங்கே குமுதா அங்கே. நான் அக்கா எனக்கு தெரியாது என்று சொல்லி போட்டு நான் அவரை பின்ன அக்கா அதுக்கு பிறகு தான் ஓடி வந்து நான் எனக்கு அதுக்கு பிறகு நான் என்ன நிலையில் இருக்கேன், என் மகன் சின்னவர் இருக்கிறார், அவர் தான் என்ற கையை பிடிச்சி கொண்டார். அம்மா ஒன்றுக்கும் பயப்படாதீங்க, அக்காவை பார்ப்போம் அக்காவை பார்ப்போம் என்றுட்டு என்ன கொண்டு தெரியக்குள்ள அங்கே இருந்து கத்தி கொண்டு அக்கா வாரா, நீ அங்கே போகாத போகாதே. நான் நேர காட்டு குமுதாவை நீ பார்க்க போகாத போகாதே. அந்த இடத்துல பார்த்தா அந்த பிள்ளைன்ற தலை இதுல இருந்து இவ்வளவும் இல்லை, குப்புற கிடக்கு. எனக்கு அதுக்கிடையில் அவன் அந்த ஒரு தங்கச்சி, என் தங்கச்சி இந்த பிள்ளையை வச்சு கொண்டிருந்தவ அந்த பிள்ளையை இப்படி அணைச்சி வச்சு கொண்டு தான் இப்படி குப்புற கிடந்திருக்கிறான். கிடக்க அந்த பிள்ளையை வச்சுக்கொண்டு அப்போ பிள்ளையை தூக்குனா அந்த சின்ன பிள்ளையிலேயே முழு ரத்தமும் கிடக்கு. நாங்கள் அந்த பிள்ளையும் சரியென்று தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் அந்த பிள்ளை கண்ணை இப்படி முழிச்சு முழிச்சு பார்க்கத்தான் அந்த பிள்ளையை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி போட்டு இந்த பிள்ளையை கொண்டு போகக்கூடாம ஒரு தரம் இல்லை. எல்லாரும் விட்டு விட்டு ஓடிட்டினோம். மறுபடி போட போகிறாங்க, நாங்கள் இருக்க இல்லாதோண்டு எல்லாரும் இந்த பிள்ளையை இங்கே வீட்டுக்கு கொண்டு வர ஒரு தரம் இல்லை. பிறகு எங்கட மிஸ்டர் தான் வந்து தூக்கி இன்னும் ஒரு ஆளையும் கூப்பிட்டு தூக்கி கொண்டு வந்து கோயில் அடியில் போய் தண்ணி எடுத்து உள்ளே பார்க்கல, அப்படியே புகை சாம்பலாகத்தான் எல்லாம் இருந்தா. அப்போ அவ தூக்கி கொண்டு வந்து தண்ணி எடுத்து கழுவி தூக்கி கொண்டு வந்து இங்கே வச்சுருந்தா, இங்கே வச்சுருந்தாலும் ஒரு மனுஷனும் இல்லை, என்ன செய்கிறோன்னு தெரியாமல் இருக்கு. பிறகு ஒரு ஆள் வந்து சொல்லிச்சுன்னா, இங்கேயும் இருக்க இயலாது, நீங்கள் போக வேணும், பிள்ளையும் கொண்டு இங்கே போக போகிறீங்க ரெண்டா. பின்ன நாவாந்துறையில் எங்களுடைய அக்காவின் வீடு ஒன்று இருக்குது, அங்கே போவோம்னு சொல்லிவிட்டு தான் இதுலேருந்து கட்டிலில் பிள்ளையை வளர்த்தி எல்லா பிள்ளைங்களும் வந்து கட்டிலில் சுமந்து கொண்டு தான் ஆனைக்குட்டை ரோட்டுக்கு கொண்டு போனோம். அங்கேயும் இருந்து ஒரு தரம் பிள்ளையை கொண்டு போக மாட்டேன்ட்டுனாங்க. பேருந்து ஒரு ஆள் தான் அவன் ஆட்டோக்காரனை அடித்து நிப்பாட்டி இந்த பிள்ளையை கொண்டு போய் நாவாந்துறையில் இறக்க வேணும்னு சொல்லத்தான் அவர்கள் அங்கே கொண்டு வந்து நாவாந்துறையில் வைக்க அந்த பிள்ளையை அங்கே வச்சு அந்த இடத்துல இருந்தால் நாங்கள் அவவை அடக்கம் செய்வோம்.
இப்போ இந்த 1995ஆம் ஆண்டு நடந்த பிரச்சனைக்கு வந்து சந்திரிகாண்ட ஆட்சி காலத்துல தான் நடந்திருக்கு. அவாண்ட அந்த ஆட்சி காலத்துல வந்து அவ ஆட்சிக்கு வரும்போது வந்து சமாதானத்தை நான் வந்து நிலைநாட்டுவேன், சமாதானத்தை பேணுவேன், இந்த நாட்டுல வந்து யுத்தம் இல்லாமல் செய்வேன். ஆனால் அவ ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் யுத்தமே இன்னும் மேலும் உங்க தோங்கினது. இப்ப இந்த அவட அந்த நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவ அப்படித்தான் நாங்கள் நம்பி இருந்தோம். ஆனால் இப்படி ஒன்று நடக்கும் அதை பற்றி, ஆனால் அதை பற்றிய ஒரு விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. எத்தனையோ நிறுவனங்கள் எத்தனையோ இதுகள்லாம் கேட்டு போயும் அதுக்கு பெரிய ஒரு வித பிரயோசனம் இல்லை. இப்பவும் என் மகன் சொன்னார், அக்கா செத்து 35 வருஷம் இருக்குது, இன்னும் பிறகு என்னத்தை விசாரிக்கல, விசாரித்து என்ன வந்தது என்ன நடந்தது ஒன்றுமே இல்லை. ஆனால் இப்போ தற்போது சொல்லினோம் சந்திரிகா தான் ஒத்துக்கொண்டதாக, நான் இதில் இதுக்கு செய்தது நான் பிள்ளை என்று சொல்லி ஒத்துக்கொண்டேன்னு சொல்லி நியூஸில் நாங்கள் கேள்விப்பட்டனாங்க. ஒத்துக்கொண்டு நியூஸில் இதண்டாலும் எங்களுக்கு எது விதமான ஒரு பிரயோசனமும் இல்லை தானே. ஒரு விதமான இந்த உலகம் மக்களும் இறந்ததுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தது, இந்த மக்களை பாதுகாக்க வேணும்னு சொல்லி என்ன செய்தது, ஒன்றுமே செய்யவில்லை.
அடைக்கலம் தேடி
சந்திரிகா வந்து சந்திரிகா பண்டாரநாயக்கா அவ ஆட்சியில் இருந்த டைம்ல வந்து மக்களை பாதுகாப்புன்னு சொன்னா பாதுகாக்க இல்லை. தற்போது அவ வந்து ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதியாக காணப்படுற இந்த அரசாங்கம் வந்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கியிருந்த அந்த அரச உடைமைகளை வந்து அரசிடம் ஒப்படைக்கணும் என்று சொல்லியிருந்தது. அதுல வந்து மஹிந்த ராஜபக்ச அவர் வந்து அவருக்கு இருந்த வீட்டை வந்து விட்டுட்டு அதை அரசாங்கத்திடம் ஒப்படைத்துட்டு போயிட்டார். சந்திரிகா பண்டாரா என்ன சொல்றான்னு சொன்னா, தனக்கு வந்து நோய் இருக்குது, கொழும்புல வந்து வேற வீடு இல்லை, அதால தனக்கு மேலும் 2 மாதம் அவகாசம் தரணும்னு சொல்லுறார். அரசாங்கம் வந்து முதலே எல்லா ஜனாதிபதிக்கு முன்னாடி இருந்த எல்லா ஜனாதிபதிகளுக்குமே அவகாசம் வழங்கி கொண்டு வந்தது. சந்திரிகா வந்து மேலும் 2 மாதம் அவகாசம் என்று கேட்கிறார். இதை நீங்கள் இந்த சம்பவத்துடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது இவன் இந்த நடவடிக்கையை பத்தி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவ வந்து இப்படி ஒரு இதை செய்ய சொல்லப்படாது. அவன் நேரடியாக அந்த தனக்கு அவகாசம் ஏன் கேட்க வேணும்? உடனடியாக தன் ஆட்சியிலேயே எல்லாத்தையும் செய்து முடிக்க வேணும். அதை முடியாமல் இருந்தது, அது சரியான பிழை. ஆனபடியாலே அவ இதுகளை நாங்கள் எடுக்க இயலாது.